சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பெரும் போர் மூளும் அபாயம், தைவானை திடீரென சுற்றி வளைத்த சீன ராணுவம், ஈரான் ஜனாதிபதியின் ஜனாசா நல்லடக்கம் இன்று, அமெரிக்கா ஒழிக என கோஷமிடும் மக்கள், இஸ்ரேல் பயணத்திற்கு தயாராகும் நிக்கி ஹேலி காரணம் என்ன, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். போருக்கான காலமாக தற்போது குறைவில்லாமல் மத்திய கிழக்கே போர் பதற்றத்தில் மூழ்கியிருக்கும் நிலையில் அடுத்து தைவான் மற்றும் சீனாவிற்கிடையிலான முருகல் நிலை ஏற்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தைவானின் சுயராஜ்ய தீவை சுற்றியுள்ள நீர் மற்றும் வான்வழியில் இரண்டு நாள் ராணுவ பயிற்சியை சீனா தொடங்கியுள்ளதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. தைவான் ஜலசந்தி, தைவானின் வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் சீன ராணுவம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாக சீன ஊடகம் தெரிவித்துள்ளது. தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகின்ற நிலையில் தைவான் அரசாங்கம் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கிறது. இந்நிலையில் தைவானை மிரட்டும் வகையில் அந்நாட்டை சுற்றி தீவிர போர் பயிற்சியில் சீனா ஈடுபட்டு வருகிறது. தைவானின் புதிய ஜனாதிபதி பதவியேற்ற நிலையில் சீனா இவ்வாறான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றமை தெரிய வந்துள்ளது. மேற்கில் உள்ள தைவான் ஜலசந்தி உட்பட தீவை சுற்றியும் தைவான் கட்டுப்பாட்டில் உள்ள கின்மென், மாட்சு, வுஹியு, டோங்கியின் தீவுகளை சுற்றியும் போர் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து சீன ராணுவ செய்தியாளர் கூறுகையில், இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கு வலுவான தண்டனையாக இருக்கும். கூட்டு கடல் வான் போர் தயார்நிலை ரோந்து முக்கிய இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்கள், படைகளின் கூட்டு உண்மையான போர் திறன்களை சோதிக்க தீவிற்கு உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படுகின்றது. தைவான் படைகளின் பிரிவினைவாத செயல்களுக்கு இது ஒரு வலுவான தண்டனை மற்றும் வெளி சக்திகளின் தலையீடு ஆத்திரமூட்டலுக்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாகும் என கூறியுள்ளார். சீனாவின் குறிப்பிட்ட இந்த நடவடிக்கையை தைவான் கண்டித்துள்ளது. இது குறித்து தைவான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கையில், சீனாவின் நடவடிக்கைகள் பகுத்தறிவற்ற ஆத்திரமூட்டல்கள் ஆகும். தைவானின் இறையாண்மையை பாதுகாக்க கடற்படை, வான் மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த உள்நாட்டு போரில் தைவான் தனி நாடாக பிரிந்தது. ஆனால் தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதியாக சீனா கூறி வருகிறது. தங்கள் நாட்டை தனி நாடாக நிலைநிறுத்துவதில் தைவான் உறுதியாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் தைவானில் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிபர் தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. புதிய அதிபராக பதவியேற்றுள்ள லாங் சிங்டே சீனாவுக்கு எதிரான கொள்கையினை கொண்டவர். இவர் அதிபரானது சீனாவிற்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. இவரை ஆபத்தான பிரிவினைவாதி என சீனா குற்றம் சாட்டியுள்ளது. சீனா தைவான் மத்தியிலான போர் பதற்றம் தொடர்ந்து அதிகமாகி வரும் வேளையில் அந்நாட்டிற்கு ஆதரவாக நிற்கும் அமெரிக்காவால் விரைவில் நடக்க இருக்கும் பொது தேர்தல் மூலம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் சீனா தைவான் மீது படையெடுக்கும் அச்சம் உள்ளது. இதேவேளையில் அமெரிக்க தேர்தலுக்கு முன்பு சீனா மீது பெரும் தடை விதிக்க அமெரிக்க அரசியல் வட்டாரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் சீனாவுக்கு செக் வைக்கும் வகையில் தைவான் நிறுவனங்கள் முக்கிய ஏற்பாடுகள் செய்துள்ளது. மேலும் சீனா தைவான் மீது போர் தொடுத்தால் ஒன்றும் கிடைக்காது என்ற வகையில் அமெரிக்கா துணையுடன் பெரும் தொழிற்சாலைகள் ரகசிய முன்னேற்பாடுகள் செய்து வருகிறது. தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் திங்கட்கிழமை பதவியேற்றதை தொடர்ந்து சீனாவை மிரட்டலை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தைவானின் ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அவர்களின் இந்த பேச்சுக்கு சீனா உடனடியாக பதிலளித்தது. தைவான் தனி நாடு என்பது ஒரு முட்டிச்சந்து என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகள் மத்தியில் பதற்றமான சூழ்நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. இந்த நிலையில் தைவான் மீது சீனா படையெடுக்க முயற்சி நடந்தால் அங்குள்ள மிகவும் சிக்கலான மற்றும் உலகில் வேறு எங்கும் இல்லாத சிப் தயாரிப்பு இயந்திரங்களை தொலைவிலிருந்தே செயலிழக்க செய்யும் திறன் அந்நாட்டில் இயங்கி வரும் நெதர்லாந்தை சேர்ந்த A S M L holding N V மற்றும் தைவான் நிறுவனமான T S M C ஆகிய நிறுவனங்களுக்கு உள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியில் மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தும் காரணத்தால் தைவான் மீது சீனாவின் படையெடுப்பு பெரிதும் பாதிக்கும் என்ற அச்சம் உலகளவில் எழுந்துள்ளது. உலகின் மிகவும் மேம்பட்ட சிப் தயாரிப்பு தொழில்நுட்பத்தில் முன்னோடியாக திகழும் A S M L நிறுவனத்தின் E U V இயந்திரங்கள் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த இயந்திரங்களை வாங்கும் முதன்மை வாடிக்கையாளர்களில் ஒன்றாக T S M C நிறுவனம் இருக்கிறது. T S M C நிறுவனம் உலகின் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேம்பட்ட மிகவும் மேம்பட்ட சிப்களை உற்பத்தி செய்கிறது. எனவே தைவான் மீது படையெடுப்பு நடந்தால் உலகளாவிய அளவில் தொழில்நுட்ப சந்தை பெரிதும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசாங்கம் இந்த சூழலை தீவிரமாக கவனித்து வருகிறது. தைவான் மீதான படையெடுப்பு நடந்தால் அது உலகளாவிய செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியை முற்றிலுமாக சீர்குலைத்துவிடும் என்று அமெரிக்க அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். திறன் பேசிகள், கம்ப்யூட்டர்கள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்ப கருவிகளின் தயாரிப்பில் சிப்கள் மூளையாக இயங்குகிறது. எனவே தைவான் மீதான தாக்குதல் உலகளாவிய பொருளாதாரத்தையே பாதிக்கும் அபாயம் உள்ளது. தைவான் உலகின் மேம்பட்ட சிப் தயாரிப்பில் பெரும்பான்மையானவற்றை உற்பத்தி செய்யும் தளமாக இருப்பதால் சீனாவின் பகைமை நடவடிக்கைகள் தீவிரமடைந்து தாக்குதலாக மாறினால் என்ன நடக்கும் என்பது குறித்து அமெரிக்க அரசாங்க அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் நெதர்லாந்து மற்றும் தைவான் நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகளிடம் கவலை தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இரு நபர்கள் பெயர் வெளியிடாமல் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. சீனா நீண்ட காலமாக தைவான் நாட்டை தனது சொந்தமானது என கருதி வருகிறது. ஆனால் தைவான் தனி நாடாகவே இருக்க விரும்புகிறது. இந்த பிரச்சினை காரணமாக இரு தரப்பினரும் பாதுகாப்பான நிலையில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் Palestine அரசை அங்கீகரிப்பதாக ஐரோப்பிய நாடுகளான அயர்லாந்து, Norway மற்றும் ஸ்பெயின் ஆகியவை அறிவித்திருந்த நிலையில் அந்நாடுகளிலிருந்து தனது தூதர்களை இஸ்ரேல் திரும்ப பெற்றிருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு அடுத்த அதிர்ச்சியாக கொலம்பியா நாடானது Palestine த்தின் ரமல்லா நகரில் தனது தூதரகத்தை திறக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் நெதன்யாகு ஒரு இனப்படுகொலை குற்றவாளி என்றும் வரலாற்றில் இடம் பிடிப்பார் என்றும் கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ கூறியிருந்த நிலையில் தற்போது ரமல்லா நகரில் தூதரகத்தை திறக்க உத்தரவிட்டுள்ளார். பலஸ்தீனத்துடன் உறவை வலுப்படுத்தும் நோக்குடன் கொலம்பியா நாடு இந்நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கி ஏழு மாதங்களை கடந்துள்ள நிலையில் உலக நாடுகளை தனது பக்கம் ஈர்ப்பதற்காக அமெரிக்காவின் துணையுடன் இஸ்ரேல் பல வழிகளில் முயற்சி செய்து வந்தாலும் தற்போது இஸ்ரேல் மீதான எதிர்ப்பு உலகளவில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குடியரசுக் கட்சி தலைவர்களில் ஒருவரும் அமெரிக்க அதிபர் போட்டிக்கான முன்னாள் வேட்பாளருமான நிக்கி ஹேலி அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். அவருடன் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதராக பணியாற்றிய இஸ்ரேல் பாராளுமன்ற உறுப்பினர் டேனி டெனோன் உடன் பயணிக்க உள்ளார். நிக்கி ஹேலி ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு இஸ்ரேல் பகுதிகளான கிபுட்ஸ் பெரி மற்றும் கவார் அசா ஆகிய இடங்களை அவர் பார்வையிட உள்ளார். காசாவின் எல்லை பகுதியான இவற்றில் ஹமாஸ் அத்துமீறி நுழைந்து வன்முறை செயலில் ஈடுபட்டனர் என்ற தகவலுக்கிணங்க அப்பகுதிகளை பார்வையிட உள்ளனர். ஜூத எதிர்ப்புக்கு எதிரானவரான நிக்கி ஹேலி ஐக்கிய நாடுகள் இஸ்ரேலை கையாளும் விதத்தில் யூத எதிர்ப்பு பார்வையை கொண்டுள்ளதாக எழுதியுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் அரசியல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த ராபர்ட் ஓ பிரைன், ஐக்கிய அரபு அமீரகத்திற்கான அமெரிக்காவின் முன்னாள் தூதராக இருந்த யான் டஹோல்டா, சுவிட்சர்லாந்தின் முன்னாள் அமெரிக்க தூதர் எட் மெக்முல்லென் ஆகியோர் இஸ்ரேலுக்கு கடந்த சில நாட்களில் சென்று வந்துள்ளனர். ட்ரம்பின் நெருக்கமான ஆலோசகர்கள் தொடங்கி தற்போது நிக்கி ஹேலி வரை இஸ்ரேல் செல்வது டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் குடியரசுக் கட்சி இஸ்ரேலுக்கு வேண்டிய ஆதரவை அளிக்கும் என்பதை வெளிப்படுத்தத்தான் என்று கூறப்படுகிறது. மறுபுறம் ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்ட ஈரான் ஜனாதிபதி, வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஏனையவர்களுக்காக அந்நாட்டு உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி நேற்று தொழுகை நடத்திய நிலையில் இன்று அவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. ஈரானிய கொடி போர்த்திய மரணித்தவர்களின் ஜனாசாக்கள் அடங்கிய பேழைகள் தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டு பெருமெண்ணிக்கையிலான மக்களுக்கு முன் உயர்மட்ட தலைவர் ஜனாசா தொழுகையை நடாத்தினார். ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் மேலும் ஆறு பேர் சென்ற ஹெலிகாப்டர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அசர்பையான் நாட்டு எல்லைக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியதில் ஒருவரும் உயிர் தப்பவில்லை. இறைவனே, நாம் அவரிடம் நன்மையை தவிர வேறு எதனையும் பார்க்கவில்லை என்று உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி பிரார்த்தனையின் போது தெரிவித்தார். தொடர்ந்து அந்த உடல்கள் மக்களால் சுமந்து செல்லப்பட்டதோடு வெளியே அமெரிக்கா ஒழிக என்ற கோஷமும் எழுப்பப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் அதிபரின் மரணம் குறித்து இன்னும் சந்தேகம் நிலவி வருவதால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது உலக நாடுகளின் பார்வை திரும்பியுள்ளது. இதன்படி இறுதிக்கிரியையில் பல வெளிநாட்டு தலைவர்களும் பங்கேற்றனர். இந்நிகழ்வானது ஈரான் அரசியல் வரலாற்றில் முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஈரான் ஜனாதிபதியின் இறுதிக்கிரியை கடந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல் தெற்கு கொராசன் மாகாணத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு பின்னர் அவரது சொந்த ஊரான மஷாத்துக்கு எடுத்து வரப்பட உள்ளது. இன்று மாலை இறுதிச் சடங்குகளுக்கு பின்னர் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.